இங்க ஒரு பொண்ணு லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்கா. திடீர்னு என்ன நினைச்சாலோ தெரியல, அவளுடைய சார்ஜ் ஒயரை எடுத்து அதில் கொஞ்சம் மார்க் பண்ணி அவனோட ஹஸ்பண்டோட கையில பாம்பு கடிச்ச மாதிரி பண்ணிடுறா. இவ வச்சிருந்த பாம்பு பொம்மையை எடுத்து அவனுடைய தலைக்கு மேல வச்சுட்டு பாம்பு பாம்புன்னு கத்துறா. அவனும் வேக வேகமா எழுந்ததுல அது கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் இவ பெட்டுக்கடியில தள்ளிடுறா. இவனும் எழுந்து பாம்பு எங்காவது கடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இவனுடைய பாடி ஃபுல்லா செக் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இவனுடைய கையில பாம்பு கடிச்ச மாதிரி மார்க் இருக்கு. உடனே இவனுடைய ஒய்ஃபு கிட்ட ஹாஸ்பிட்டல் கால் பண்ணுன்னு சொல்றான். ஆனா இவ கொஞ்சம் தண்ணி எடுத்து அதுல கொஞ்சம் மயக்கமா இருந்த வந்து ஃபர்ஸ்ட் இதா குடின்னு சொல்லிடுறா. இவனும் அந்த தண்ணியை வாங்கி குடிச்சு அடுத்த செகண்டே மயக்கமாயிடுறான். இவனோட ஒய்ஃப் எதுக்கு இதை பண்ணானே தெரியல. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சா இவனுக்கு மயக்கம் தெளிஞ்சு வெளியே எழுந்து வந்து பாக்குறான். இவனோட ஒய்ஃப் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு அழுதுட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா இவனோட போட்டோ வச்சுட்டு அவங்களோட ஒய்ஃப் இந்த பாம்பு எப்படி வந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அழுவுறா. இவனோட ஒய்ஃப் இப்படியெல்லாம் பேசுறத கேட்டா இவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. நான் உயிரோட தானே இருக்கேன், நான் எங்க இறந்த போனேன்னு சொல்லிட்டு இவனோட ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் இவனுக்கு ஒரு பிளான் தோணுது. பக்கத்துல இந்த ஃபிளவர் ஜாரை எடுத்துட்டு வந்து நடு வீட்டுல போட்டு உடைக்கிறான். இது உடஞ்ச அடுத்த செகண்ட் இவனோட ஒய்ஃப் எப்படி ஆட்டோமேட்டிக்கா உடையுதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பயத்துல அங்கிருந்து கிளம்புற மாதிரி கிளம்பிடுறாங்க. இவ்வளவு நடந்தும் அவங்க ரெண்டு பேரும் இவனை கண்டுக்காதனால இவனுக்கு ஒரு டவுட் வருது. ஒருவேளை உண்மையாலுமே நம்ம இறந்து போயிட்டுமான்னு சொல்லிட்டு இவனே யோசிக்கிறான். அதுக்கப்புறம் சடனா பார்த்தா இவனோட பின்னாடி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். இவனும் யாரு நீங்க இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும் போது அவன் சொல்றான், நான் ஒரு மந்திரவாதி, பேய்களெல்லாம் ஓட்டுறதுக்காக இங்க வந்திருக்கேன். உங்களுடைய ஒய்ஃப் இங்க ஒரு ஆவி இருக்கு, அதை ஓட்டணும்னு சொன்னதுனால தான் நான் அங்க வந்திருக்கேன்னு சொல்லுவான். இப்படியெல்லாம் இவரு சொன்னதை கேட்டாம நம்பிடுறான், நம்ம உண்மையிலுமே இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட என்னோட ஆத்மாவை ஒண்ணுமே பண்ணாதுங்க, நான் இங்க இருக்கிற யாருமே எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லி கேட்கறான். அப்படியெல்லாம் விட முடியாதுன்னு இவர் சொன்னதை கேட்ட அவன் அங்கிருந்த ஒரு ஒயிட் கலர் பவுடர் எடுத்து இவனை சுத்தி ஒரு கோடு போட்டுட்டு இதுக்குள்ள உங்களால வர முடியாதுன்னு சொல்றான். இவரும் உள்ள வந்ததுனால இவனுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இது எல்லாமே இவனுடைய ஒய்ஃபோட பிளான் தான். இவனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவனுடைய ஒய்ஃப் இந்த மாதிரி டிராமா ஆடிட்டு இருப்பான். ஆனா இந்த விஷயம் இவனுக்கு தெரியாது. இவனும் அந்த மந்திரவாதி நம்மளோட ஆத்மாவை பிடிச்சி ஏதாவது பண்ணிட்டு போறான்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது உடனே அவர் பிடிச்சி மறுபடியும் உள்ள போட்டுருவாரு. கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ கரெக்டா பதில் சொன்னா உன்னுடைய ஆத்மாவை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த மந்திரவாதி ஒரு ஜட்டி எடுத்துட்டு வந்து இது யாரோடதுன்னு கேட்கறான். இது என்னுடைய லவ்வரோடதுன்னு சொல்லிடுறான். ஆனா உனக்கு தான் மேரேஜ் ஆச்சு இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது இல்ல எனக்கு ஒரு லவ்வர் இருக்கான்னு சொன்னோன்னா இதெல்லாம் அவனுடைய ஒய்ஃபு கேட்டுறா. அதுக்கப்புறம் தான் இவனுக்கே தெரியும் இதெல்லாம் ஒரு நாடகம்னு. அதுக்கப்புறம் தான் இவனுக்கு ஒரு விஷயம் புரியுது, இவன் மந்திரவாதியே இல்ல அட்வொகேட்டுன்னு. இவனுடைய ஒய்ஃபு கிட்ட நான் சும்மா தான் சொன்னேன், அப்படி ஒன்றும் என் லவ்வர்லாம் எனக்கு இல்லைன்னு சொல்றான். ஆனா அவன் ஒய்ஃபு நம்ப மாட்றான். இவன் என்னதான் சொன்னாலும் இவனை பத்தி எல்லா விஷயமே அவனுடைய ஒய்ஃபுக்கு தெரியும். அதனால நீ பொய் சொல்ற, எனக்கு உடனே நான் டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்ட சொல்றா. அவரும் கோர்ட்ல பாத்துக்கிறான்னு சொல்லிட்டு அங்கிருந்து மூணு பேரும் கிளம்பிடுறாங்க.